அதை இந்திய மொழியில நாம கொண்டு வரதுல என்ன மிஸ்டேக் இருக்கு?
அது இந்திய மொழி இல்லை இல்லைங்களா? அது வந்து சான்ஸ்கிரிட் ஹிந்தி மொழியில எல்லாம் இருக்கு.
இல்ல இல்ல, இப்ப தமிழகத்துல ஒரு ஸ்டைல் இருக்கு, ஹிந்தியை ஒழிப்பேன், அவன் பேரை அவன் பேத்தி அவன் நடத்தக்கூடிய ஸ்கூல்ல ஹிந்தி நடத்துவாங்க. மத்திய அரசு கொண்டு வந்துருச்சா? இப்ப யார்ப்பா கொண்டு வந்தா? சென்ட்ரல் கவர்மெண்டா? ஆ எதிர்ப்பு, ஆ எதிர்ப்பு, கூட ஒரு பத்து பேர் சேர்த்துட்டு ஆ எதிர்ப்பு. அவங்களுக்கு நிர்வாகம் தெரியாத ஒரு மைக்கை பிடிச்சி அஞ்சு நிமிஷம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டா பேச சொன்னா ஓடி போறாங்க. இன்னைக்கு ஒருத்தர் எம்பியா போறாரு, அப்ப வந்து கருணாநிதியை கேக்குறாங்க, சார் இப்ப இவங்களெல்லாம் அமிச்சிட்டே இருக்கீங்களா சார், எதுக்கு சார் இவங்களையே நீங்க திரும்ப திரும்ப? அவர் நன்றாக ஹிந்தி பேசுவார், காலங்கத்தால வீடியோ போடுறாரு. தமிழக மக்களே வணக்கம், நான் வாக்கு கேட்க வரல, உரிமையா கேட்க வந்திருக்கேன். அந்த அந்த திமுக கூட விளம்பரத்தை பார்த்திருக்கீங்க, யார்ட்டையும் கையேந்த வேண்டாம், இது எங்க காலம் அப்படின்னு ஒரு அக்கா நிக்கிறாங்க.
அதெல்லாம் நாங்க இவ்வளவு பண்றோம்.
வந்து மூணே வருஷம் இன்னைக்கு எட்டு லட்சம் கோடி ஆயிருக்கு. இப்ப அடுத்த ஆண்டு பட்ஜெட்டுக்கு ஒன்பதே கால் லட்சம் கோடி கடன் வாங்க போறாரா, முடிக்கும் போது பத்து லட்சம் கோடியோட முடிப்பார். அவரு ஜனநாயகத்தை பத்தி பேசுறாரு. யார்? எடப்பாடி அண்ணன். அதான் சொல்றேனே, நம்பிக்கை துரோகத்தினுடைய உருவமாக எடப்பாடி அண்ணன் இருந்துட்டாரு. தியாக பாஜகவுக்கும் திருட்டு திமுகவுக்கும் தான் இந்த யுத்தம். இந்த யுத்தத்துல பாஜக.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் இளைஞரணியை சார்ந்த மற்றும் வழக்கறிஞர் திரு ஹரிஹரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வழக்கறிஞரா இருக்கீங்க. ipc செக்ஷனை வந்து bns செக்ஷனா வந்து பாஜக கவர்மெண்ட் மாத்திருக்கு. பல வருஷங்களா இருந்த ஒரு வரலாற்றை வந்து மாற்றியிருக்காங்க பாஜக அரசு. இது வந்து உங்களுக்கு சரியா இருந்தா தோணுதா?
அதாவது முதல்ல மாற்றம் என்றது எல்லா இடங்களிலுமே ஒரு பரிணாம வளர்ச்சி அடையும் போது வரக்கூடிய ஒரு விஷயம்தான், இது புதுசு இல்லை. இன்னொன்று, இந்த லாஸை பொறுத்தவரை இது யாரால வர வைக்கப்பட்டது? அந்த காலத்துல வெள்ளையர்கள் கொண்டு வந்த விஷயம். இந்தியர்களை குறிப்பா தண்டனைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த பேரே பாருங்க, இந்திய தண்டனை சட்டம் என்று ஒண்ணு இருக்கு. அதுல மாற்றம் கொண்டு வந்து அதை இந்திய மொழியில நாம கொண்டு வரதுல என்ன மிஸ்டேக் இருக்கு?
அது இந்திய மொழி இல்லை இல்லைங்களா? அது வந்து சான்ஸ்கிரிட் ஹிந்தி மொழியில எல்லாம் இருக்கு.
இல்ல இல்ல, நல்ல விஷயம். அதாவது ஒவ்வொன்றுக்கும் ஒரு இன்டர்பிரிட்டேஷன்ஸ் எப்படிதான் கொண்டு வரீங்கன்னு தெரியல.
ஏன்னா பாஜக ஹிந்தியை திணிக்கிறது தானே இங்க எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க.
ஹிந்தியை பாஜக திணிக்கவில்லை. இன்னைக்கு திமுக எடுத்து பாத்தீங்களா, அவங்க உருது திணிக்கிறாங்க. அவங்க திணிப்பது எதுவும் தெரியல. எங்களை பொறுத்தவரை அடிஷ்னல் லாங்குவேஜ் ஒண்ணு எதுனாலும் கத்துக்கோங்க அப்படின்னு சொல்றதுதான் எங்களுடைய பாயிண்டை தவிர ஹிந்தியை இம்போஸ் பண்ண வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க?
ஏன்னா நேரு அவர்கள் வந்து ipc செக்ஷன் வரும்போது அவர் என்ன ஒரு கருத்தை வச்சிருந்தாருன்னா, இங்க வந்து ஒரு லாங்குவேஜ்னு கிடையாது, நிறைய லாங்குவேஜ் இருக்கு. ஸோ மக்கள் எல்லாரும் ஒரு லாங்குவேஜ் ஹிந்தியோ அது ஏதோ ஒரு லாங்குவேஜ் இருக்கட்டும், தன்னோட நேஷனல் லாங்குவேஜா எடுத்த எடுத்ததுக்கு அப்புறமா தான் நான் இதை மாத்துவேன், அது வரைக்கும் இது வந்து இந்த லாங்குவேஜ்ல தான் இருக்கும் அப்படின்ட்டு வந்து எல்லாருக்கும் சமமான ஒரு இதை கொடுத்தாரு. ஆனா இப்போ modi கவர்மெண்ட் வந்து ஸ்பெசிஃபிக்கா ஒரு லாங்குவேஜை மட்டும் கையில தூக்கி நிறுத்துற மாதிரி இருக்கு இல்லையா?
அதாவது பாரதிய ஜனதா கட்சி, குறிப்பா எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் சொல்லியிருக்கிறார், இந்த லாங்குவேஜை பொறுத்தவரை இப்போ கொடுத்திருக்கக்கூடிய அந்த திருத்தத்துல லாங்குவேஜை பொறுத்தவரை நாங்களே அதற்கான விஷயங்களை மாண்புமிகு உள்துறை அமைச்சர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். அந்த கோரிக்கையை நிச்சயம் நிறைவேற்றுவாங்க. பாராளுமன்றத்தில் இதுக்கான விவாதம் நடைபெற்று ஜூலை மாசத்துல இருந்து இந்த அமெண்ட்மெண்ட் ஆனது வருது அப்படின்னு சொல்லி, இந்த மாற்றமானது வருதுன்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அது இன்னைக்கு அமலுக்கு வந்திருக்கு. சிறப்பான முறையில எல்லாராலும் ஏற்கப்பட்டு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இதுல வந்து என்ன ஒரு சாராம்சம், இப்ப ipc பாத்தீங்கன்னா ஐநூத்தி பதினோரு செக்ஷன் இருந்துச்சு. இன்னைக்கு இது குறைக்கப்பட்டு அதை கிளப் பண்ணியிருக்கோம். இன்னொன்னு பல விஷயங்கள்ல ஒரு கிளாரிட்டி இல்லாம இருந்திருக்கும். சில லாஸ்ல சில செக்ஷன்ல ஒரு கிளாரிட்டி இல்லாத இடங்கள்ல கிளாரிட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படியே என்னவோ தலைக்கீழா மாத்திட்ட மாதிரியும் இன்னைக்கு நிதி நீதி அந்த எப்படி சொல்றது நீதிமன்றங்களுடைய அந்த வழிமுறைகளே நாங்க டோட்டலா அப்படி டைல்யூட் பண்ண போல இன்னைக்கு எதிர்கட்சிகள்லாம் பேசுது.
ஆமாங்க, ஐநூற்றி பதினொன்னுல இருந்தது இன்னைக்கு முன்னூற்றி ஐம்பத்தி எட்டா நீங்க சொல்லி கிளப் பண்ணி எடுத்திருக்காங்க. ஆனா இதை வந்து இவ்வளவு நாள் பின்பற்றினவங்க இதை வந்து ஒரு ஸ்டூடெண்ட் திரும்ப படிக்கிற மாதிரி ஒரு மாசம் நாங்க டைம் தரோம், அதுக்குள்ள இதை படிக்கணும்ன்ற மாதிரி ஒரு கால அவகாசம் வேற கொடுக்குறாங்க.
அதாவது ஒரு விஷயம், ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறோம், அதாவது ஒரு பெரிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டுல எப்படி இருந்திருக்கும், இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த இருபத்தி நாலு வருஷத்துல அது எந்த அளவு டெவலப் ஆயிருக்கும்? அன்னைக்கு நம்ம பேப்பர்ல எழுதுவோம், இன்னைக்கு அதே பேப்பர் எழுதிட்டு இருக்கோமா? இன்னைக்கு சிஸ்டமைஸ்ட் ஆயிட்டோம். இன்னைக்கு பல விதமான டெவலப்மெண்ட் விஷயங்கள் ஒரு கம்பெனில அதை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்றோம். கரெக்டுங்களா? ஒரு நிதித்துறை, அதாவது ஒரு விஷயம் வரும்போது அந்த காலத்துல கொண்டு வந்த ஒரு விஷயம், அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அதுல ஒரு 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 ரீஃப்ரேமெண்ட் வேணுன்றதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அதை இப்ப நாங்க ஃபுல்லா ஐநூத்தி பதினொன்னு இருக்கிறத பாதிக்கு பாதி வாஷ் அவுட் பண்ண நினைக்கிறீங்களா? அதை கன்ஸ்ட்ரக்டிவா எப்படி கொண்டு வர முடியும், எப்படி அதை டெலிவர் பண்ண முடியும்ன்றது தான் இன்டென்ஷனே தவிர அதுல எந்த விதமான ஒரு மாற்றங்களோ இல்ல டோட்டலா ஒண்ணு எடுத்துட்டோ நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அப்படியே பார்த்தா இப்போ சட்டங்கள் மாறிடுச்சு அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், ஒரு கொலை பண்ணிட்டாங்க, தண்டனைகள் எல்லாம் குறைக்கப்பட்டிருக்கா? இல்ல ஒரே வருஷம் நீ போயிடலாம்பா, பெயில் உடனே கிடைச்சிருமான்னு சொல்லியிருக்காங்களா? பெயரில் ஒரு மாற்றம், அந்த பெயரை தாண்டி உள்ளுக்குள்ள சிறு சிறு மாற்றங்கள், கிளாரிட்டி கொடுக்க வேண்டிய இடத்துல கிளாரிட்டி, அதை கிளப் பண்ணி சொல்ல வேண்டிய இடத்துல கிளப் பண்ணி சொல்லியிருக்கோம். எதெல்லாம் வந்து அதுல ஃபோர்ஸா சொல்லப்படாததோ அதை இன்னைக்கு சொல்லியிருக்கோம். குறிப்பா காவல்துறைக்கு பல விதங்கள்ல அதுக்கு ஒரு ஒரு அதிகாரம் குறைவாக இருந்த சூழ்நிலையில இன்னைக்கு கொஞ்சம் அதிகாரத்தை உயர்த்தி கொடுத்திருக்கோம்.
இல்ல, காவல்துறைக்கும் மிலிட்டரிக்கும் எப்பவுமே ஒரு அதிகமான அதிகாரம் எப்பவுமே கொடுக்கத்தானே செஞ்சிருக்காங்க. இப்ப அதிகமா
இல்லைங்க, அது எந்த அளவு எஃபெக்டிவா இருக்குன்றது விஷயம் இருக்குல்ல. கொடுக்கறது எல்லாரும் கொடுக்குறாங்க. இன்னைக்கு கொடுத்தா ஒருத்தர் அரசு கொடுத்துருக்கோம். எந்த அளவு எஃபெக்டிவா பண்றாருன்னு அது அரசா இல்ல தரிசான்றதை பார்க்க முடியும். அது போலதான் காவல்துறைக்கு அதிகாரமானது இருந்துச்சு, எந்த அளவு அவங்க எக்ஸசைஸ் பண்றாங்கன்றது விஷயம். இன்னைக்கு அது இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு வழக்கா ஒரு ஜீரோ எஃப்ஐஆரா ஒரு ஜூரிஸ்டிக்ஷன் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது, எங்க வேணாலும் அப்ளை பண்ணலாம். அதே போல பெண்களுக்கான சட்டங்களை நாங்க இன்னும் ஸ்ட்ராங் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு ஒரு பாலியல் வழக்குகளை சிக்கக்கூடியவர்கள் அந்த பாலியல் வழக்குனால சிக்கி அவங்க ஈஸியா வெளியே வரக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இல்லாம அதை ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் ஃப்ரேம் ஒர்க்குள்ள கொண்டு வந்து இன்னைக்கு அதை எஃபெக்டிவா வச்சிருக்கோம். சோ நம்ம இதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குல்ல. அதுல இருக்கக்கூடிய பாசிட்டிவான சாராம்சம் என்ன சொல்ல முடியுமா? இவங்களோட ஒரே பாயிண்ட் என்ன? குழப்பம் ஏற்படும், குழப்பம் ஏற்படும், ஒரு பிராக்டிஸ்ல ஒரு குழப்பம் ஏற்படும். எங்க அடாப்ட் பண்ணி போய் தான் ஆகணும். ஒரு விஷயங்களை அடாப்ட் சும்மா நான் என்ன கேட்கிறேன், இப்ப பாரதிய
இல்லைங்க, பாஜக எதை பண்ணாலும் நீங்க சப்போர்ட் பண்ற மாதிரியே பேசுறீங்க.
இல்ல நான் ஒண்ணு சொல்றேன், இப்ப பாரதிய ஜனதா கட்சி ஒண்ணு கொண்டு வருது, எங்களை மக்கள் எல்லாம் திட்டணும், இல்ல ஊர் சண்டையை வலிக்கிறதா எங்க வேலை நினைக்கிறீங்களா? ஒரு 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 நாடுன்னு ஒண்ணு இருக்கு, எல்லா செக்டார்லயுமே ஒரு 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 ரெகுலேட்டரி ஃப்ரேம் கொண்டு என்ன பிரச்சனை உங்களுக்கெல்லாம்?
இல்லைங்க, இப்போ சீட்டிங் கேஸ் என்ன அப்படின்னு கேட்டா ஒரு சாமானிய மக்களுக்கும் இன்னைக்கு வரைக்கும் தெரியாது ஃபோர் டுவெண்ட்டி கேஸ் அப்படின்வாங்க. ஆனா நீங்க முன்னூத்தி பதினெட்டுன்றதை மாத்தி வச்சிருக்கீங்க.
ஏங்க இதையும் அடாப்ட் பண்ணிப்பாங்க, அடாப்ட் பண்ணிப்பாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்ற காமன் பீப்புளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல. சட்டத்துல ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்குது, இல்ல அதை வந்து ஒரு ரீஃப்ரேம் பண்ணி அதை ஒரு நல்ல டெக்ஸ்டா கொண்டு வராங்கன்னா அதுல காமன் பீப்புளுக்கு எந்த ப்ராப்ளம் இல்ல. எங்களை போல பிராக்டிஸ் பண்ணக்கூடிய அட்வொகேட்ஸ்க்கு எந்த ப்ராப்ளம் இல்ல. பேசக்கூடியவங்க எல்லாம் யாரு? இது பாஜக கொண்டு வந்துருச்சு, கண்ணை மூடிட்டு எதிர்த்துடணும்.
இல்ல இது எல்லா அட்வொகேட்ஸும் வந்து அக்செப்ட் பண்ணல இல்லையா?
ஏங்க நான் அதாவது எந்த அட்வொகேட் என்னன்றது இருக்கு. நான் நீதிமன்றத்துல வழக்க வாதாடக்கூடிய வழக்கறிஞர்களை குறை சொல்லல. ஆனால் ஒரு கட்சியை சார்ந்து இருப்பாங்க. அப்ப என்ன பண்ண முடியும்? கட்சிக்கு டிஃபென்ஸ் வச்சு பேசக்கூடிய சூழ்நிலை வரும். ஆனா இப்ப நீங்க என்ன பண்றீங்க பாருங்க, பாஜக ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்தா நான் பாஜகவை சார்ந்த வழக்கறிஞர்ன்றதுனால நீங்க என்ன சார் எது சொன்னாலும் கரெக்ட்ன்றீங்க. bjp பண்ணா ஏங்க கரெக்டான விஷயத்தை பண்றாங்க. ஒரு நிதி ஒரு ஒரு நீதிமன்றம் அதற்கான ஒரு வரையறை, அதற்கான ஒரு மாற்றங்கள் கொண்டு வந்தா என்ன பிரச்சனை? தலைக்கீழ ஏதாவது மாறிடுச்சா? இல்ல ஏதாவது அங்க சொல்லப்பட்ட விஷயங்கள் இங்க சொல்லப்படாமல் கைவிட்டுப்படுதா? அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லைங்களே. அப்புறம் ஏன் இவங்க தேவையில்லாத ஒரு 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 காழ்ப்புணர்ச்சியான அரசியலை பண்றாங்க? எதிர்கட்சியை பொறுத்தவரை எதிர்த்துட்டே இருக்கணும். நீ என்ன வேணா செய், எதிர்த்துட்டே இருக்கணும்ன்றது என்ன ஒரு ஒரு விஷயம்? ஏங்க ஒரு அக்ரிகல்ச்சர் செக்டாரா அதுல மாற்றங்களை கொண்டு வருவோம், எஜுகேஷன் செக்டாரா மாற்றங்களை கொண்டு வருவோம். உங்களுக்கு புரியுதுங்களா? இன்னைக்கு சட்டத்துல நாங்க மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம். மாற்றம்னா என்ன? பேரில் முதல்ல மாற்றம் தேவைங்க. எதுக்குங்க நம்ம நம்மளை அடக்கி நம்மளை அடிமைத்தனம் படுத்தவங்களுடைய பெயரை அவங்க வச்ச பேர் தானே அது, அதை நாங்க ஏன் பின்பற்றணும்னு நினைக்கிறீங்க நீங்க? ஒரு மாற்றத்தை அவங்க கொண்டு வரோம். என்ன வைத்தறிச்சல் உங்களுக்கு? எப்படி திமுக ஆட்சி ஒண்ணுமே செய்யலனாலும் கம்முன்னு இருக்குன்னு சொல்றீங்களோ அது போல இன்னைக்கு எதை எடுத்தாலும் கம்முன்னு இருக்கு கம்முன்னு இருக்குன்னா என்ன பண்ண முடியும்?
இல்லைங்க, இந்த ipcன்ற பேர் நம்ம யாருக்கும் எந்த ஒரு ஹார்ம்னஸும் கொடுக்கல இல்லையா? இப்போ அதை வந்து ஒரு ஹிந்தி சமஸ்கிருதம்னு மாத்தும் போது தானே அது ஒரு பேச்சுல அடிபடுது.
ஏங்க ipcன்றது எந்த மொழியில இருக்கு சொல்லுங்க?
இங்கிலீஷ்ல தான் இருக்கு.
சரி, இப்ப உங்களுக்கு இங்கிலீஷ் எப்படி கம்ஃபர்டபுள் ஆகும்? உங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஆகுறது எனக்கு எப்படி கம்ஃபர்டபுளா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க? ஏங்க உங்களுக்கு ஒரு மொழி இல்ல இல்ல
ஏன்னா இல்லைங்க, இந்த இந்தியால இங்கிலீஷ் எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு மக்களுக்கு ஹிந்தியோ சான்ஸ்கிரிட்டோ தெரியல இல்லையா?
அதை புறக்கணித்தது யார்? ஏங்க எனக்கு I have a intention to learn Hindi. இவங்க அதை தடுக்கிறதுக்கு யாருங்க? இப்ப தமிழகத்துல ஒரு ஸ்டைல் இருக்கு, ஹிந்தியை ஒழிப்பேன், அவன் பேரை அவன் பேத்தி அவன் நடத்தக்கூடிய ஸ்கூல்ல ஹிந்தி நடத்துவாங்க. ஏங்க இவங்க பேசக்கூடிய ஃபேக் நரேட்டிவை தயவு செய்து மீடியா மக்கள் அதை தவிர்த்துக்கோங்க. இங்கிலீஷ்னா பரவாயில்லைங்க, ஹிந்தினா அச்சுச்சோ, உருதுனா அச்சுச்சோ, என்னங்க இது? ஏங்க அவங்களோட சுதந்திரங்க அது. நான் கத்துக்க வேண்டிய மொழியை நிர்ணயிப்பதற்கு இவர்கள் யார்? திமுக காரங்க பொதுவா யாருன்னு கேக்குறேன். இன்னைக்கு ஒருத்தர் எம்பியா போறாரு, அப்ப வந்து கருணாநிதியை கேக்குறாங்க, சார் இப்ப இவங்களெல்லாம் அனுப்பிச்சிட்டே இருக்கீங்களா சார், எதுக்கு சார் இவங்களையே நீங்க திரும்ப திரும்ப? அவர் நன்றாக ஹிந்தி பேசுவார், மத்தியில் உள்ள ஆளுங்கட்சியிடையே பேசி எல்லாத்தையும் வாங்கக்கூடிய உதவியா இருக்கும்னு நினைக்கிறாரு. அப்ப உங்களுக்கு அப்ப இனிக்குது, உங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தர் ஹிந்தி படிச்சு பார்லிமெண்ட்டுக்கு போனா உங்களுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி, மேஜையை தட்டுறீங்க. எங்களை போன்ற சாமானியர்கள் ஹிந்தி கத்துக்க கூடாதா? இவங்க கும்மிடி பூண்டியை தாண்ட மாட்டாங்க மேடம். தாண்டினாலும் இவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா இவங்களுக்கு உள்ளூர்ல விஷயம் தெரியாது, அது ஊருக்கே தெரியும். அதனால வெளியூர்ல எதிர்பார்க்க மாட்டாங்க. இப்ப ஸ்டாலின் அண்ணன் எங்கேயாவது போனா ஏதாவது எதிர்பார்ப்பாங்களா? தலைவருக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு ஊருக்கே தெரியும். அப்படின்னும் போது வெளியூர் போனாலும் பிரச்சனை இல்லை, உள்ளூர்ல இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்ப அவரை பொறுத்தவரை என்ன நினைக்கிறீங்க? மத்திய அரசு கொண்டு வந்துருச்சா? இப்ப யாருப்பா கொண்டு வந்தா? சென்ட்ரல் கவர்மெண்டா? ஆ எதிர்ப்பு, ஆ எதிர்ப்பு, கூட ஒரு பத்து பேர் சேர்த்துட்டு ஆ எதிர்ப்பு.
அவங்க எல்லாம் பிராக்டிசிங் லாயரா? நான் கேள்வி கேட்க விரும்பலைங்க. அதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயம் என்னன்னு சுட்டி காட்டுறதுக்கு இங்க ஆள் இருக்காங்களா? அண்ணன் திருமாவளவன் கிட்ட என்ன சொல்றாரு? குழப்பம் உண்டாகும். எங்க சட்டத்துல பிராக்டிஸ் பண்றோம், நாங்க ஒரு விஷயத்தை அடாப்ட் பண்ணிக்கிறோம், அதை மக்களுக்கு சொல்ல போறோம், மக்கள் அதை புரிஞ்சுக்க போறாங்க. இப்போ ஃபோர் டுவெண்ட்டி நீங்க சொல்ற மாதிரி சீட்டிங் கேஸ் இதெல்லாம் வந்து எளிமையான மக்களுக்கே புரியுங்க. இதையும் புரிஞ்சுப்பாங்க. ரெண்டாயிரத்துல இருந்தது இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்துல இருந்தவங்க இன்னைக்கு வரக்கூடிய டெக்னாலஜி புரிஞ்சுக்கிறாங்களா? அதை அடாப்ட் பண்ணிக்கிறாங்களா? அதே போன்றுதான் இதையும் அடாப்ட் பண்ணிப்பாங்க. அதுல எந்த சிக்கலும் இல்லை. மத்திய அரசு திமுக சொல்றதை கேட்டுக்கிட்டு இப்ப ஸ்டாலின் அண்ணனுக்கு போன் பண்ணி தலைவரே இதை போடலாமா வேணாமா தலைவரே போடக்கூடிய சூழ்நிலை எங்களுக்கு இல்லை. ராகுல் காந்தி என்ன சொல்றதை கேட்டு நாங்கள் அரசாங்கம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் திமுறா, உங்களுக்கு ஆணவமான்றது இல்லை. அவங்களுக்கு நிர்வாகம் தெரியாத ஒரு மைக்கை பிடிச்சி நான் அஞ்சு நிமிஷம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டா பேச சொன்னா ஓடி போறாங்க. விமர்சன அரசியலை தாண்டி இவங்க எல்லாம் செய்தது என்ன? இன்னைக்கு யார்ட்டையாவது செயல் அரசியல் இருக்கா மேடம்? நீங்க சொல்லுங்க. செய்தி அரசியல் தான் இன்னி வரல பாருங்க. செய்தியில என்னென்னமோ வரும், இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் ஆகுதுன்னு பார்த்தா கிடையாது. செயல்ல ஒண்ணுமே கிடையாது. செயல்பாடற்ற அரசாங்கம் இன்னைக்கு இருக்கு. சட்ட ஒழுங்கை பத்தி பேசினா திமுக காரங்க சட்டம் தூக்கிட்டு வராங்களே. நேற்று நடந்த மேட்டர் பாத்தீங்களா? ஒரு படுகொலை, ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவராக இருக்காரு அண்ணன் amstrong, அவரை நடு ரோட்ல வெட்டி போடுறாங்க மேடம். ஒரு கட்சியினுடைய தலைவர், அவர் எந்த கட்சியா இருந்துட்டு போகுது? சட்ட ஒழுங்கு எந்த அளவு இருக்கு பாருங்க. வந்து ஒரு குரூப்பா சேர்ந்து வெட்டி அவர் அங்கேயே மரணிக்கக்கூடிய சூழ்நிலை. இன்னைக்கு தமிழ்நாடோட நிலைமையை பாருங்க. அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் கேக்குறாங்க, எங்க ஒரு கட்சி தலைவருக்கே இந்த அளவு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில இந்த திராவிட மாடல் என்னங்க பண்ண போகுது? இதை நீங்க கேட்டுட்டே இருக்கிற நேரத்துல மக்களே உங்கள் ஸ்டாலின் உங்களை தேடி வந்திருக்கிறேன், விக்கிரவாண்டிக்கு ஓட்டு போடுதுன்னு வராரு. இவங்க பண்றதுல அற்ப தேர்தல் அரசியல் மேடம். தேர்தல் அரசியலை தாண்டி இவங்களை ஏதாவது பேச சொல்லுங்க, ஒரு கொள்கை முடிவு எடுக்க சொல்லுங்க. இவங்க எல்லாம் பண்ணிருப்பாங்க. இவங்க ஆடின டான்ஸுக்கெல்லாம் இன்னைக்கு நாங்கள் சங்கிலியை கட்டி இவங்களை ஓரம் உட்கார வச்சுட்டு நாங்க இன்னைக்கு உண்மையான விஷயங்களை பண்ணும்போது இவங்களுக்கு கோபம் வருது. விக்கிரவாண்டிக்கார ஓட்டு கேட்பாங்களா? நீங்களே சொல்லுங்க. ஒரு தேர்தல் நடக்குது, நடக்கட்டும், ஊர் ஊரா போய் வாக்கு கேட்கிறீங்க கேட்கட்டும். இன்னைக்கு சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சந்தி சிரிக்குது, தமிழ்நாட்டுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, இதுக்கெல்லாம் யாராவது வீடியோ போட்டாங்களா? இதே முதலமைச்சர் வீடியோ போட்டாரா? காலங்கத்தால வீடியோ போடுறாரு. தமிழக மக்களே வணக்கம், நான் வாக்கு கேட்க வரல, உரிமையா கேட்க வந்திருக்கேன். நாங்களும் உரிமையா கேட்கிறோம். என்னங்க பண்ணீங்க? நீங்களே யோசிங்க. இப்ப எவ்வளவு அமைதியா இருக்கு பாருங்க.
இப்ப பாருங்க, நீங்க இந்த சட்ட ஒழுங்கு பத்தி சொல்றீங்க. அதே மாதிரிதான் நம்ம இந்த திருத்தப்பட்ட சட்டத்துல பார்க்கும்போது I P C one twenty one A வந்து இந்த தேச துரோகத்துக்காக போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம வ உ சிதம்பரம் பார்த்திருக்கோம், லாலா லஜபதி ராய், இவங்கெல்லாம் இந்தியர்கள் இங்கிலீஷ்கர் ஆட்சி செய்யும் போது இவங்க உள்ள போயிருக்காங்க. ஆனா இன்னைக்கு அதே சட்டத்தை தேச துரோகத்துக்கு பதிலாக இந்தியன் கான்ஸ்டிடியூன்சிக்கோ இல்ல இந்தியன் அரசாங்கத்துக்கோ எதிராக ஒரு ட்விட்டு போட்டாலோ இல்ல வந்து சோசியல் மீடியால ஏதாவது போட்டாலோ அரெஸ்ட் பண்ணுவோம், அந்த அளவுக்கு வந்து ஒரு சட்டத்தை கடுமைப்படுத்தியிருக்காங்க.
யார் வேணா இது வேணா பேசலாம் மேடம்.
இல்லைங்க, இங்க வந்து bjpக்கு ஏதாவது ட்விட் போட்டவங்கள திமுக அரசு வந்து அரெஸ்ட் பண்ணும்போது அவ்வளவு பேசுறீங்க இல்ல பாஜக.
ஒரே விஷயம், நார்மலா ஒரு டெக்ஸ்ட் போட்டாலோ இல்ல ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு கருத்து சொல்லும் போதோ யாரும் அரசு செய்ய மாட்டாங்க. அதை தாண்டி நாங்க அரசு செய்யற மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க, காமன் பீப்புள் கவனம் இருக்க மாட்டாங்க. மேடம், இது ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி மேடம். நீங்க நினைக்கிற மாதிரி சும்மா ஒரு ட்வீட் போட்டு அரெஸ்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை இல்லைங்க. ஒரு நாட்டுக்கு எதிரான ஒரு கருத்தை போடுறாங்க, அப்ப என்ன பண்ண சொல்றீங்க நீங்க? அதுக்கான சட்டங்கள் தேவையில்லை மேடம். எதுவுமே வேண்டாம், யார் வேணா எது வேணா பேசிட்டு போவாங்கன்னா என்ன மேடம் இது?
இல்ல சார், ஒரு சைட்ல வந்து கருத்து சுதந்திரம்னாங்க, இன்னொரு சைட்ல வந்து இதுக்கு எதிரா போட்டா அப்ப எது எதுன்னு எப்படி அவங்க வகுத்துப்பாங்க?
எங்களை பொறுத்தவரையில எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டு. எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கா இல்லையா? பேச்சுக்கும் ஒரு எல்லை உண்டு, செயல்பாடுக்கும் ஒரு எல்லை உண்டு. இஷ்டத்துக்கு நான் பேசுவேன், கேட்டா என் கருத்து சுதந்திரம். எந்த நாடுகளிலும் இல்லாத விஷயங்கள் நீங்க கேட்காதீங்க. எல்லா நாடுகளும் இன்னைக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி வல்லரசு நாடாக எல்லாமே இன்னைக்கு டெவலப் ஆயிட்டு இருக்க காரணம் என்ன? ஒரு ஃப்ரேம் ஒர்க், ஒரு ரெகுலேட்டரி ஒரு விஷயங்கள் இருக்கு, ஒரு ஒரு டிசிப்ளின் இருக்கணும் மேடம் ஒரு கண்ட்ரிக்கு. அதை நாங்கள் வரையறுக்கும் போது இந்த இன்டிசிப்ளின் இடியட்ஸுக்கெல்லாம் கோவம் வருது. இவங்களுக்கு டிசிப்ளின் என்னன்னு தெரியாது மேடம். கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கும் பணம் வாங்குறதுக்கும் அங்க மேடையை போட்டு வாவும் காவாலன்னு போட்டு சுத்துறதுக்கு தான் இவங்க லாய்க்கே தவிர என்ன அடிப்படை விஷயங்களை மக்களுக்கு தீர்த்துட்டாங்க. இன்னைய வரல மேடம், விக்கிரவாண்டி தேர்தலே வந்துச்சு. இந்த ரோட்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, பழைய ஏம்பச்சாமலைக்கு ஏம்பத்தலைக்கு பேச்சம்பளம்னு பார்த்திருப்பீங்க. அதே போலதான் பேசுறாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், மகளிருக்கு ஆயிரம், ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆயிரம், புடிச்சு போச்சா இல்லையா? நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நேரத்துல எல்லா மக்களையும் சந்திக்கலாம்னு இருக்கோம் பாஜக சார்பாக. சந்திச்சு என்னங்க ஸ்டாலின் என்ன அஞ்சு வருஷமா ஆயிரம் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னாரு, மூணாவது வருஷத்துல தான் கொடுக்க ஆரம்பிச்சாரு. என்னக்கா வீடு வாங்கிட்டீங்களா? நூறு பவுன் நகை வாங்கிட்டீங்களா? நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கீங்களா? ஒரு ட்ரெஸ் கூட வாங்க முடியாதுங்க. நான் தவறா சொல்ல நினைக்காதீங்க. அந்த ஆயிரம் ரூபாயில கிடைச்சது என்ன?
இல்லைங்க, அதை வச்சுட்டே பெண்களும் சந்தோஷப்படுறாங்களே, ஸ்டாலின் எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, எங்களுக்கு திடீர்னு ஏதோ ஒண்ணு வேணும்னா நாங்க யார்கிட்டயும் போய் கையேந்த வேண்டாம், நாங்க டக்குன்னு அந்த காசெல்லாம் நாங்க ஏதோ பண்றோம்.
அந்த அந்த திமுக போட விளம்பரத்தை பார்த்திருக்கீங்க, யார்ட்டையும் கையேந்த வேண்டாம், இது எங்க காலம் அப்படின்னு ஒரு அக்கா நிக்கிறாங்க. அதான பாத்தீங்க, செட்டிங் போட்டு ஆயிரம் பேசலாம் மேடம். இப்ப நான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரேன். ஆயிரம் ரூபாய் நம்ம என்ன மேடம் பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்க.
ஒரு சாப்பாடு இல்லாதவங்க சாப்பாடு வாங்கிப்பாங்க, ட்ரெஸ் இல்லாதவங்க ட்ரெஸ் வாங்கி.
நல்லது நல்லது, இது ஒரு அடிப்படையான விஷயங்கள் நீங்க செய்றீங்க கரெக்டா? அது ஏவா சொல்வீங்க? சாதனைனா என்னங்க? இப்ப பாரதிய ஜனதா கட்சியை கேளுங்க, இன்னைக்கு விவசாயிகளுக்கு என்னென்ன பண்ணிருக்கோம் நாங்க சொல்றோம், மீனவ சொந்தங்களுக்கு என்னென்ன பண்ணிருக்கோம்னு சொல்றோம், மாணவர்களுக்கு என்னென்ன பண்ணிருக்கோம்னு சொல்றோம், சாலை வசதிக்கு என்ன பண்ணிருக்கோம்னு சொல்றோம், இன்னைக்கு வெளியுறவுத்துறை என்ன பண்ணிருக்கோம்னு சொல்றோம், இன்னைக்கு எவ்வளவு ஒரு டெவலப்மெண்டான பிசினஸ் கொண்டு வந்திருக்கோம்னு சொல்றோம்.
ஆமா சார், மத்திய அரசுக்கிட்ட வந்து அதிகமான ஃபண்ட் இருக்கும், அதுக்குன்னு மத்திய அரசு ரொம்ப பண்ணும்போது மாநில அரசு அவங்களால என்ன முடியுதோ அதை பண்றாங்க இல்ல, அதுக்குன்னு அதை கொச்சப்படுத்தி காட்டக்கூடாது.
இதுதான் தவறான விஷயம், இதுதான் தவறான விஷயம். இன்னைக்கு மாநில அரசுகிட்ட ஏகப்பட்ட ஃபண்ட் இருக்கு. என்ன ஃபண்டு? கடன் வாங்கி அரசாங்கம் நடத்துறாங்க. அதாவது ஆட்சி அமைக்கும் போது இவங்க என்ன சொன்னாங்க, இந்த அதிமுக ஆட்சி அல்லது ஆட்சியா அது அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கிட்டான்னு சொல்லி இதே முதலமைச்சர் அப்படியே பீத்திட்டு இருந்தார். வந்து மூணே வருஷம் இன்னைக்கு எட்டு லட்சம் கோடி ஆயிருக்கு. இப்ப அடுத்த ஆண்டு பட்ஜெட்டுக்கு ஒன்பதே கால் லட்சம் கோடி கடன் வாங்க போறாரா, முடிக்கும் போது பத்து லட்சம் கோடியோட முடிப்பார். தலைவர் சொல்ல ஞாபகம் இருக்கா? ஒருத்தன் கூட ஆட்டி பார்க்க முடியாது, இந்தியாவில நாங்க தான் ரோல் மாடல். ஆமா தலைவரே, ரோல் மாடல் தான். பத்து லட்சம் கோடி கடன் வாங்கி யாராவது ஒருத்தர் ஆட்சி நடத்தி பார்த்திருப்பீங்களா? இதுல வேற உனக்கு ஆயிரம் தரேன், உனக்கு ஆயிரம் தரேன்.
உனக்கு ஆயிரம் குத்தல ஓட்டு போடு, உரிமையா கேக்குறாரா? என்ன உரிமை?
அதான் சொல்றாரு, சமூக நீதிக்கு எதிரா இருக்கும் bjp கூட்டணிக்கு வந்து நீங்க ஓட்டு போடக்கூடாது, அதை தடுத்து நீங்க வந்து திமுகக்கு சூ சூரியனுக்கு வாக்களிக்கணும்னு கேட்டிருக்காரு.
இவர் என்ன சமூக நீதி காத்துட்டாரு? என்ன சமூக நீதி காத்துட்டாரு? இப்போ எலெக்ஷன் எலக்டோரல் டைமுக்கு வாங்கல, சிறுபான்மை மக்களுக்கு நான் சப்போர்ட் பண்றேன்னாரு. எத்தனை சிறுபான்மை மக்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்திருக்காரு சொல்ல முடியுமா?
ஆனா மக்கள் அவங்களுக்கு தானே ஓட்டு போடுறாங்க, பெனிஃபிட்ஸ் கிடைக்காம யாரும் போட மாட்டாங்க இல்லையா?
அதுதான் அதுதான் அதுதாங்க பிரச்சனையா இருக்கு. பெனிஃபிட்ஸா? நீங்க சும்மா சொல்லக்கூடாது. சென்னை தானே இருக்கீங்க, பெனிஃபிட்ஸ்ல ஒண்ணும் கிடையாது மேடம். அந்த நேரத்துல ஒரு ஐ வாஷ் பண்ணி பணம் கொடுத்து தாங்க அரசியல் பண்றாங்க. இவங்களோட ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் இன்னைக்கு பாருங்க, பணத்தை தாண்டி நம்ம குளிக்காமே போயிடலாம். விக்கிரவாண்டிக்குள்ள போனா குளிக்காமே போயிடலாம். எல்லாம் குளிப்பாட்டி ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு ஷெட்டு போட்டு உட்கார வச்சு சாப்பிட்டியாப்பா, பா மீன் துண்டு வேணுமா, பா தம்பிக்கு மீன் துண்டு வைப்பா. இன்னைக்கு நிலைமை அப்படி இருக்குங்க. தெருக்கு தெரு அமைச்சர், வீட்டுக்கு வீட்டுக்கு சட்டமன்ற உறுப்பினர்.
ஆனா ஜெகத் ரட்சகன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பாமக காரங்க தான் உள்ள வந்து அட்டூழியம் பண்றாங்க விக்கிரவாண்டிக்குள்ள.
அடேங்கப்பா, அட்டூழியத்தை பத்தி பேசுவதற்கு யார்? ஏங்க, அட்டூழியம் is equal to திமுக டிக்ஷனரியில மாத்தியே செய்யலாம். அட்டூழியம், அராஜகம், அடிதடி இதெல்லாம் அவங்களால பண்ண முடியும். இன்னைக்கு அவங்க பண்ணக்கூடிய அளவு எஃபெக்டிவா பண்ணவே முடியாது. இன்னைக்கு bjp மக்களுக்காக எவ்வளவு எஃபெக்டிவா பண்ணுதோ அப்படியே அட்டூழியம் இந்த போல ஒரு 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 இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் செய்யக்கூடிய அந்த ஒரு எப்படி சொல்றது எஃபெக்டிவான விஷயத்த திமுக காரங்க ஈஸியா பண்ணுவாங்க. நான் சொல்றது ஒரே விஷயங்க, விக்கிரவாண்டிக்குள்ள போவோம். விக்கிரவாண்டியோட ஜனத்தொகை எவ்வளவு இருக்கும்? ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு அஞ்சு லட்சம் பேர் ஒரு வச்சுப்போமே. இப்போ உள்ள போனீங்கன்னா அப்படியே டபுள் மடங்கு உள்ள இருக்காங்க. எல்லா வீட்லயும் சட்டமன்ற உறுப்பினர் உட்காந்துட்டு அந்த ஒரு இந்த படம் பாத்திருக்கீங்களா, கார்த்திக் படம் பாத்திருக்கீங்களா? அக்கா நான் வேணும் உங்களுக்கு, வாங்க அக்கா, ஒரு எலெக்ஷன் நிப்பாங்கல்ல, அந்த ராதிகா மேடம் நிப்பாங்க, நான் வேண்டாம் உங்களுக்கு, வாங்க வாங்க வாங்க, குழந்தை சாப்பிடல நான் ஊட்டுறேங்க. அந்த கதையை இன்னைக்கு திமுக காரங்க விக்கிரவாண்டிக்குள்ள உட்காந்துக்கிட்டு பப்ஜி ஆடக்கூடிய குறையில வீட்டுல இவங்க எல்லாம் உட்காந்து கேம் ஆட வேண்டிய வயசுல உட்காந்துட்டு இவ்வளவு வேலை பாக்குறாங்க மேடம். எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, நீங்க செய்யுங்க, சாப்பாடு ஊட்டுங்க, மீன் குழம்பு போடுங்க, டிவி போட்டு பழைய பழைய படமா காட்டுங்க. இதெல்லாம் எலெக்ஷன் கொஞ்சம் நடக்குமா? எல்லா தொகுதியிலும் பண்ணுங்க, மக்கள் சந்தோஷமா இருக்கட்டுங்க.
சார் மக்களுக்கு ஒரு வேளை
நீங்க இதெல்லாம் பண்ணீங்கன்னா நாடாளுமன்றத்துல உங்களுக்கு எப்படி கத்துறாங்க, நான் கத்துறேன், ஜே ஸ்டாலின் அண்ணன் வாழ்க நான் சொல்றேன், போடுங்க. என் மக்களுக்கு கடைசியில் செய்ய சொல்லுங்க, இதை வருங்காலம் வாழ்க, எதிர்காலம் வாழ்க போட சொல்லுங்க.
சார் மக்களுக்கு எதிரே சந்தோஷம் கிடைக்குதா இருக்கும், ஆனா அவங்க ஓட்டு போடுறாங்க.
இது ஒரு வேளை சோத்தை போட்டு எங்களுக்கு அந்த மானங்கிட்ட இருநூறு ரூபா கொடுத்துட்டு ஆட்டு ஆடையோ மாடையோ மந்தையில மாட்டுற மாதிரி மாட்டி இருக்கிறாங்க. என்னங்க இது?
அப்படி அவங்க ஃபீல் பண்ணியிருந்தா ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க இல்லையா?
ஏங்க ஐயோ ஃபீலிங்கா, எங்க மக்களுடைய ஃபீலிங்கை இவங்க தாங்க மிஸ்யூஸ் பண்றாங்க. மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ச்சே சாப்பாடு போடுறானேம்மா, தண்ணி குடிச்ச இடத்துக்கு துரோகம் செய்ய மாட்டான். தமிழனுடைய பாரம்பரியத்தையும் அந்த பண்பாடையும் இவங்க எப்படிலாம் மிஸ்யூஸ் பண்றாங்க பாருங்க. ஒரு ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஒரு எலெக்ஷன்ல ஆட்சி ஃபுல்லாவே படம் தான் காட்டுவான், ஆனா அதுலயே ஒரு மினி படமாக தொகுதிக்குள்ள குறைச்சு படம் காட்டுறான். என்ன லட்சணத்துல ஆட்சி பாருங்க. மந்திரி எல்லாம் ஏன் உள்ள போறீங்க? உங்க தொகுதியில போயிருக்கீங்களா நீங்க? கேட்டுருவோமா? ஒரு இடத்துல மைக் கொண்டு போய் கேட்டுருவோமா? தொகுதிக்குள்ளே போகாத மந்திரிகள் திட்டம்லாம் என்னன்னு தெரியாம உள்ளுக்குள்ள அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறாங்க பாத்தீங்களா? அவங்க இப்பெல்லாம் நீங்க பேசாதீங்க, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. டக்குன்னு அப்பாவு அப்பாவும் முப்பத்தி மூணு துறைக்கும் அவரே அமைச்சர், அவரே பேசுவாரு, அவரே இது தப்பு, ஆக இது சரி, முடிச்சுக்கிறேன்னு எழுந்து போயிட்டே இருப்பாரு.
முதலமைச்சரை பொறுத்தவரையில என்னன்னா, கடவுளே எங்க முப்பத்தி மூணு பேருக்கு ஒண்ணும் தெரியல, அப்பாவை காப்பாத்துறாரு, அப்பாவோ அப்படின்ட்டு வீட்டுக்கு போறாரு. ஆட்சி அங்க இது, இது ஒரு ஆட்சி. தமிழகம் எல்லாத்தையும் கத்துக் கொடுத்துச்சுங்க. இன்னைக்கு கலாச்சாரத்துல ஆரம்பிச்சு பாரம்பரியத்தை ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு மொழியினுடைய ஒரு அர்த்தத்தை சொல்லி மக்கள் எப்படிலாம் வாழணும், எப்படியெல்லாம் உதவணும், எப்படியெல்லாம் நம்ம இருக்கணும்னு சொல்லி எல்லாருக்குமே உலகத்துக்கே பாடம் எடுத்த ஒரு தமிழ்நாட்டை இன்னைக்கு இவங்க எதுல ஏத்துறாங்க? அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பலைங்க. ரொம்ப ஒரு அவமானகரமான ஒரு வாழ்க்கையை நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்களும் அதே சென்னையில தான் இருக்கீங்க, தமிழ்நாட்டில தான் இருக்கீங்க. நடக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் பாருங்க. எதையாவது ஒரு விஷயத்த, ஒரே ஒரு விஷயத்த, சார் இவ்வளவு இருந்தாலும் இதை நல்லா பண்ணிருக்காங்க சொல்லுங்க மேடம், ஏதாவது ஒரு விஷயம் சார் இவ்வளவு நீங்க சொல்றீங்க ஆனாலும் நல்லா பண்ணிருக்காங்க. அவங்க பையனை மந்திரி ஆக்கியிருக்காங்க.
சார் இவ்வளோ அரசு வந்திருக்கீங்க, அதிமுக தலைவர்கள் மாறி மாறி, திமுக தலைவர்கள் மாறி, அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் எல்லாமே இருந்திருக்காங்க. இந்த பெண்களுக்கு வந்து நம்ம லாஸ் ஒரு சைடு வச்சுக்கலாம், கடன் வாங்குறாங்க, எந்த கவர்மெண்ட்டும் வாங்காம இல்லை. ஆனா ஒரு பஸ்ல வந்து கொடுத்து என்னால போக முடியல, என்னால பஸ் காசு கொடுக்க முடியாதனால வேலைக்கு போகாதவங்களே இருக்காங்க. சோ அவங்களுக்கு அது ஒரு உதவி. அதே நான் முதல்ல சொன்ன மாதிரி திடீர்னு எனக்கு ஏதோ ஒண்ணு பண்ணணும், என் குழந்தைக்கு ஏதோ ஒண்ணு வாங்கி கொடுக்கணும், சில வீட்டுல வந்து ஹஸ்பண்ட்ஸ் கொடுக்காம இருப்பாங்க, அப்ப அவங்க இந்த ஆயிரம் ரூபாய் எடுத்து செலவு பண்ணி, இதெல்லாம் ஒரு நல்ல திட்டம் தானே. நம்ம தவறு பண்ணதை சொல்ல, அதுக்கு இதை கொச்சைப்படுத்த வேணாம் இல்லையா?
நான் வந்து ஏழைகளுக்கு உதவுவதை பத்தியோ அதையெல்லாம் கொச்சைப்படுத்தக்கூடிய விஷயங்கள் நம்ம கிட்ட இல்லை. ஆனா என்னைக்கு அந்த மகளிர் தொகைக்கு என்னைக்கு அந்த மகளிர் தொகைக்கு கருணாநிதியுடைய பெயரை வைத்து கலைஞர் மகளிர் தொகைன்னு வச்சாங்களோ, மொத்தமாக இருக்கிற மகளிர்ல பாதி பேருக்கு மகளிர் உரிமையே போயிடுச்சு. புரியுதுங்களா? அவ்வளவு ராசியானவர், அவர் பேரை வச்சா பாதி பேருக்கு உரிமையே கிடைக்காம போயிடுச்சு. இன்னைக்கு தமிழ்நாடுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை எல்லாம் இன்னைக்கு எல்லாத்தையுமே வித்துட்டு வித்து தின்னுட்டு இன்னைக்கு வந்து எங்க போச்சு? என் கிணத்த காணோம் கிணத்த காணோம் வடிவேல் வர கதையா இன்னைக்கு அதை காணோம் இதை காணோம். சமூக நீதியை காப்பேன், மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு உறுதி செய்யுங்க. எது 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 சாத்தியமோ, எதை பண்ணணுமோ, அடிப்படையை எதை செய்யணுமோ அதை செய்யுங்க. வீரவசனம் பேசுறது தான் இருக்கீங்களா? உதயநிதி கொஞ்சம் காலவே காணும் பாருங்க. டைலாக் இல்லை, அதுக்கப்புறம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க உட்காந்து. இப்போ ஸ்கிரிப்ட் எழுதுறாங்க. அவர் சினிமா ப்ரொடியூசர் இல்லைங்க, அதே பழக்கத்துல ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்காங்க. எதை பேசலாம், எப்படி பேசலாம், முட்டையை கொண்டு போயிட்டு செங்கலை கொண்டு போயிட்டு வேற என்ன ஆப்ஜெக்ட் தூக்குற அளவு இருக்கு, அதை கொண்டு போகணும்.
இப்போ அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று பிரஸ் மீட் கொடுக்கும்போது சொல்றாங்க, தமிழகத்துல அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழக பாஜக வந்து ஏதோ வளர்ந்த மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. அப்படி இருந்திருந்தா சென்ட்ரல் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு டேமுக்கு வந்து ஒரு மெஜாரிட்டி எடுத்து ஜெயிச்சவங்க இன்னைக்கு மெஜாரிட்டி இல்லாம மைனாரிட்டியில இருக்காங்க அப்படின்னா அப்ப அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தானே நடந்திருக்கு. ஆனா அண்ணாமலை தான் மத்த ஸ்டேட்டுக்கு போறாரு, இங்க போறாரு, அங்க போறாருன்னு ஒரு பிம்பத்தை மட்டும் தான் கட்டமைச்சாங்க. ஆனா ரிசல்ட்ல பார்த்தா கம்மியா தான் வாங்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
பழனிசாமியோட இன்டர்வியூ நான் ஃபுல்லா பார்த்தேன். அவர் சொல்றதை பாருங்க, கோயம்புத்தூர்லங்க இதற்கு முன்னாடி அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவ்வளவு ஓட்டு வாங்கினாரு. திமுக அவருக்கு உள்ள வாக்கு வித்தியாசமே கம்மி. ஆனா இன்னைக்கு எவ்வளவு வித்தியாசம் பாருங்க திமுக அவருக்கும். எனக்கு தெரிஞ்சு அண்ணன் எலெக்ஷன் இருந்து மறந்துட்டாரு போல. நான் ஒரு கட்சியோட தலைவர், வேற ஒரு இப்ப நீங்க ஒரு கட்சியோட தலைவர், நான் விமர்சிக்கணும்னா என் கட்சியோட கம்பேர் பண்ணி ஏங்க நான் இவ்வளவு வாங்கியிருக்கேன், அவங்க அஞ்சு எதுவுமே வாங்கல அப்படி சொல்லிருக்கணும். அதை விட்டாரு நம்பாலு. பாத்தீங்களா திமுக எவ்வளவு வாங்கியிருக்கு, நம்பால அரை பர்சன்ட்ல டெபாசிட் தப்பிச்சிருக்கு கோயம்புத்தூர்ல. ஒன்பது எம்எல்ஏ ஏடிஎம்கே எம்எல்ஏ.
எங்க கோட்டை என்னங்க, கோட்டையிலே பெரிய ஓட்டை விழுந்துருச்சு.
ஏன்னா இப்ப அண்ணாமலை அவர்களும் அதான் சொல்றாரு, விக்கிரவாண்டியில வந்து அதிமுக ஏன் நிக்கல, நின்றிருந்தா மூன்றாவது நான்காவது இடத்துக்கு போயிருக்கும் அப்படின்னு.
அதை பற்றி
ஆனா இப்ப முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல விழுப்புரம் தொகுதியில வந்தது வருது. அங்க இருக்க அதிமுக வேட்பாளர் தான் நாடாளுமன்றத்துல வந்து இரண்டாம் இடத்துல வந்து வந்திருக்காரு. அப்ப அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு மூன்று நான்கு சொல்றாரு, அதானே அவர் ஏத்துக்க மாட்டாரு. அதுல சரிதானே?
சூப்பர். அதுதான் நாங்க கேட்கிறோம், ஏன் நிக்கல? நம்ம இவ்வளவு பேசுறோம்ல, ஏன் கம்மி?
அந்த நீங்களே சொல்றீங்களே விக்கிரவாண்டில அடைச்சு போட்டு அங்க ஈரோடுல பண்ணதான் பண்றாங்க.
ஆஹ்
சோ இந்த மாதிரி ஜனநாயகம் இல்லாம ஒரு தேர்தல் நடக்க போகுது, அதனால நாங்க அதுல போய் நிக்கலன்னு சொல்றாங்க.
யாரு ஏடிஎம்கே ஜனநாயகம் பாக்குது, அவரு ஜனநாயகத்தை பத்தி பேசுறாரு. யார்? எடப்பாடி அண்ணன். அதான் சொல்றேனே, நம்பிக்கை துரோகத்தினுடைய உருவமாக எடப்பாடி அண்ணன் இருந்துட்டாரு. உட்கட்சியிலும் நம்பிக்கை துரோகியா இருந்து வெளியில மக்களிடையும் நம்பிக்கை துரோகியா தான் திகழ்ந்தார். வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் தரேன்னு சொல்லிட்டு ஓடினாரு. அது எந்த அளவு இம்ப்ளிமெண்ட் பண்ணாரு? லாஸ்ட் மினிட் எலெக்ஷன் டைம்ல எல்லாரையுமே ஏமாத்தி அந்த பொதுச் செயலாளர் என்ற பதவிக்காக இவர் இவ்வளவு பண்றாரு. புரட்சி இளைஞர் அண்ணாமலையார இவர் குறை சொல்ல குறை சொல்ல தேய்ந்து போவார், ஓய்ந்து போவார், அரசியலை விட்டு ஒதுங்கி போவார் என்பது என்னுடைய கருத்து. தேவையில்லாத பேச வேண்டாம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எண்பது தொகுதிகளுக்கு மேல ரெண்டாவது இடம் வந்திருக்கும். இன்னைக்கு அதிமுகவால பொறுத்துக்க முடியல. இன்னைக்கு ஜெயக்குமார் அண்ணனை வச்சு நம்ம கே பி முனுசாமி அண்ணனை வச்சு ஏதாவது பேசிடலாம், பேசினா கட்சி வளர்ந்துரும்னு நினைக்கிறாங்க. எடப்பாடி அண்ணனும் இவங்க மூணு பேரும் பேச ஆரம்பிச்சாங்கன்னா வெற்றி எங்களுக்கு தான், நாங்க நிச்சயம் வந்தே தீருவோம். அண்ணாமலை அண்ணனுடைய அந்த யோசனை, அவருடைய அந்த ஸ்ட்ராட்டஜி, இன்னைக்கு ரெண்டு பர்சன்ட் முதுகுல சவாரி பண்ண, கையில சவாரி பண்ண, கார்ல சவாரி பண்ண நம்மள எவ்வளவு பேசியிருப்பாங்க. நீ நாங்க வாங்கின வாக்கு சதவீதம் என்ன? அது சொல்றது எடப்பாடி அண்ணன் இருக்காரா? அது வேற சிரிச்சிட்டே சொல்றாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினெட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வாங்கினாங்க, இப்போ ஒரு பூஜ்ஜியம் நான்கு கம்மியா இருக்காங்க. என்னையா இது? பாரதிய ஜனதா கட்சியை எதை சொல்லி புரட்ட வேண்டும், எதை சொல்லி நகட்ட வேண்டும்ன்ற ஒரு இது தெரியாம அவர் பாவம் தத்தளிக்கிறாரு. அவருடைய தோல்வி முகம் பார்த்தாலே தெரியுதுங்க. அவர் நிக்கிறாரு இல்லைங்க, சுத்தி இருக்க ஆளுங்கெல்லாம் பாருங்க, முகமே சரியில்லை. இந்த ஆளு படு தோல்வி அடைஞ்சிட்டு அவரை போய் சொல்லிட்டு இருக்காங்க பாருன்னு சொல்லி எல்லாரும் மைண்ட் வாய்ஸும் ஓடுது. அதனால எடப்பாடி அண்ணன் அண்ணன் புரட்சி இளைஞர் சொன்னதான் மீண்டும் சொல்றேன், அணைய போகிற விளக்கு பிரகாசமா எரியறதா எரியறாரு. கொஞ்சம் ஃபண்டிங் இருக்கு கட்சியில, கொஞ்சம் எம்எல்ஏ நல்லா இருக்காங்க, அதை வைத்துக் கொண்டு சுத்தி கொண்டிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யுத்தம் யாருக்கு நினைக்கிறீங்க? தியாக பாஜகவுக்கும் திருட்டு திமுகவுக்கும் தான் இந்த யுத்தம். இந்த யுத்தத்துல பாஜக வெற்றி உறுதி உறுதி உறுதின்னு தெரிவிச்சு
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.